Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க, பத்தே நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் சைடிஷை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் சில் சேர்க்குறேன். இதில் ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு ஏழு எட்டு முந்திரியை வெந்நீரில் பத்து நிமிஷம் ஊற வச்சு சேர்க்குறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை அஞ்சு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன் மீடியம் சைஸில். இதில் காரத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி ஜாஸ்தியாக சேர்க்குறதுனால புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும், அதனால் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணியெலாம் எதுவும் விட வேண்டாங்க. தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமான அளவில் இருக்குங்க. இப்போ இதை நைஸாக நம்ம பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ தக்காளி பேஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்குங்க. கல்பாசி சேர்த்து செய்யும்போது நல்லா வாசமாக இருக்குங்க சைடிஷ்ஷு. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த தக்காளினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்க விட்டுடலாங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம கசகசா, முந்திரி, தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. இப்போ ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இது முந்நூறு எம்எல் தண்ணிங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய thakkali kurma கம கமன்னு பத்தே நிமிடத்தில் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த தக்காளி குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, ஊத்தாப்பம், ரொட்டி, பூரி, பரோட்டாக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.